One two three hello friends. அந்த பாட்டை கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தேங்க்ஸ்ண்ணே.
ச இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆதனூருக்கு வந்திருக்கோம். எதுக்காண்டி வந்திருக்கோம் அப்படின்னா
ஆதனூர் பயலுகடா.
ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கோம். நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம். அங்கே பத்து மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்களாம். ஸோ இங்கேருந்து அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்கு, அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்கு. நாங்கள் சென்டரில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது பார்க்கணுன்னா இப்போ பார்க்க முடியாது, ஏன்னா விளாக் நான் பா அப்புறம் தான் அப்லோடு பண்ணுவேன். ஸோ வந்து நீங்கள் விளாக் பார்த்துட்டு அடுத்த ஊர் எந்த ஊருக்கு வரோமோ அந்த ஊரில் கண்டிப்பாக வந்து வந்துடுங்க. அப்புறம் வந்து ஏதோ சாம்பார் என்னமோ போட்டிருக்காங்களாம். நாங்கள் சாப்பிட போகல, because நாங்கள் வந்து முட்டை பிரியாணி வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம்.
இப்போ சாப்பிட்டாலும் ஆட முடியாது.
ஆமாம், அப்புறம் வயிறு டிமில் டிமில்னு குலுங்கிட்டு இருக்கோம். ஸோ ஆடியோ செட்டுக்காரங்கெல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து அவங்கள வீடியோ எடுக்கணும்னு வந்தோடனே சொன்னாங்க. ஸோ வந்து அவங்கள எடுத்துருவோம். அப்புறம் வந்து இதான் அன்றைக்கி ஆட போகிற ஸ்டேஜ் பார்த்துக்காங்க. அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள்.
என்ன பேக் கேட்க
கனிப்பாண்டியன் இங்கே வாங்க. இவர் தான் கனிப்பாண்டியன் பார்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு வந்து ரேடியோ செட்டு இவங்க தான் அடிக்காங்க. ஏதாவது பேசல சரி, நீங்களும் பூரா பேசு.
நான் எனத்தனை பேச
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் இருங்க. One two three hello friends. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆதனூருக்கு வந்திருக்கோம். எதுக்காண்டி வந்திருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆதனூரில் தான் ப்ரோக்ராம் பார்த்துக்காங்க. நம்ம ஆதனூருக்கு வந்து நம்ம அண்ணன் தான் வந்து செட் அடிக்காங்க. லைட்டிங்கு ஆடியோ எல்லாமே நம்ம தானே. ஏன்னா சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
ஆதனூர் அவங்களுக்கு ஆதனூர் தான், அவங்களுக்கு ஆதனூர் தான். உள்ளூர் ஆடியோ ஐயா தான் போட்டுட்டு இருக்காங்க.
தூத்துக்குடி கண்ணன்.
தூத்துக்குடி கண்ணன்.
கண்ணன்
இப்போ வந்து அவரு உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஒரு சில பல நாலு வார்த்தைகள் பேசுவாங்க. பேசுங்க. இதான் என்ன வச்சிருக்கியே, எதுக்கு வந்திருக்கோம் சொல்லுங்க. ஆ அதான் சரி.
நீ சொல்லுங்க.
நான் இப்படி சவுண்ட் சர்வீஸ் வச்சிருக்கோம், ஏதாவது இருந்தால் கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க நிகழ்ச்சி பார்க்க வந்திருக்கோம்.
ஆ ஆ ஐயோ அவர் வெக்கப்படுறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
நீ சொல்லுங்க ஏதாவது.
ஒன்றும் இல்லை. இந்த சவுண்ட் சர்வீஸ் பேர் வந்து கண்ணன் சவுண்ட் சர்வீஸ்.
ஆமாம்,
சார் தூத்துக்குடி நம்ம ஏரியா தான் பார்த்துக்கோங்க, தூத்துக்குடி. ஸோ ஆ சின்ன கண்ணு புறமா.
சின்ன கண்ணபுரம், சின்ன கண்ணபுரம்.
சரி, தூத்துக்குடி தூத்துக்குடி எல்லாருக்கும் தெரியும்.
ரைட்.
ஸோ தூத்துக்குடியில் தான் வச்சுருக்காங்க. தூத்துக்குடி நியர்பையில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அண்ணன்ட்ட மறக்காமல் ரேடியோ செட்லாம் கேட்டுக்காங்க. லைட்டிங்லாம் கலர் கலராக இருக்கும். என்னால் ஆ இதெல்லாம் அண்ணனின் விழுதுகள் பார்த்துக்காங்க. கனி சக்தி எப்படி கரெக்டாக சொன்னா சொல்லல, பேர் சொல்லல, பாரதியா.
பாரதி பாரதி
சரி ஓகே ப்ரோ. ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா? நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்ல எங்களுக்கு பேச தெரியாது.
நேற்று ஒண்ணுமே பேச காணோம். நேற்று கட் பண்ண கட் பண்ண நேற்று தலைவர்.
Okay friends, love you. Program வந்து ஒரு வழியாக முடிஞ்சிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் அங்கேயே நிறைய கூட்டம்லாம் இருந்துச்சு. எல்லோரும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு எல்லாமே தூங்கிட்டாங்க. நீங்களும் மறக்காமல் போய் எல்லாம் தூங்கிடுங்க. இது யாருன்னு உங்களுக்கு அப்பவுமே தெரியும். நம்ம புதுப்பட்டி கிடையாது, பூவானி.
பூவானி
ஐயோ புதுப்பட்டினே வருது எனக்கு.
புதுப்பட்டி உண்டு, பூவானி உண்டு, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
நாகா வந்து புதுப்பட்டிங்கிறனால எனக்கு வந்து மனசில் வந்து ஒரே புதுப்பட்டினே ஞாபகம் வருது. இது நம்ம பூவானி ஹரி ப்ரோ நம்மளுக்காண்டி வரல, அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அதனால் மொத்தமாக ஃபேமிலியாக வந்திருக்காங்க. என்ன வந்தோடனே எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் ஏதாவது சொல்லுங்கள், நீங்கள் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது பேசுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? என்ன சொல்ல, நீங்கள் வர்றதை எங்க சொல்லவே இல்லை தெரியுமா?
என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை, சாரி. நீங்கள் நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல.
இது எங்கள் ஏரியா இல்லை, எங்கள் ஏரியா எங்கள் ஏரியா இல்லை.
உங்கள் ஊருக்கு வந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே சரி, இனிமேல் வந்தால் கண்டிப்பாக சொல்லிடுவோம். அது நம்ம ஹரி ப்ரோவோட மாப்பிள்ளை. உங்கள் பேர் என்ன? ஆ உன்னேஷ்.
உமேஷ் உமேஷ்.
கொஞ்சம் வெக்கப்படுறான் தம்பி, பரவாயில்ல.
நீங்கள் வேறு வீடியோ என்ன பண்ணுறீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். ஏதாவது சொல்கிறீங்களா?
நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க.
Okay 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 friends, tata, love you. இவர் தான் பார்த்துக்கோங்க, இவர் தான் பாலமுருகன் சார், சிந்து நடன குழுவோட ஓனர், சண்முகபுரம், நம்ம குறுக்குச்சாலை தூத்துக்குடி.
ஜலானே பாலமுருகன்.
ஆமாம், குறுக்குச்சாலை சண்முகபுரம்னாலும் நம்ம பாலமுருகன் அண்ணா தான் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நாளாக அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவர் அவரால் வந்து என்னைய வந்து ப்ரோக்ராம் அவருக்கு கூப்பிட முடியல. அவர் மேலே நான் சரியான சரியான காண்டில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஆ அதனால் இன்றைக்கி தான் அவருக்கு உடம்பு சரியாக இருக்குது. அதனால் இன்றைக்கி தான் என்ன ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து நான் அவருக்காக வந்திருக்கேன். இன்றைக்கி நான் கட்டை அடிச்சிடாதுன்னு நினச்சேன், சத்தியமாக தான்.
நாளைக்கு காலையில் உங்கள் ஆளுக்கு நான் சொல்லியே விட்டுருவேன். சூப்பராக ஆட்டம் ஜம்முன்னு சொல்லிடுவேன்.
ரைட் ரைட் ரைட், சரி.
சந்திரன் சொல்லிடுவேன். சந்திரனுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிடுவாரு. சந்திரசேகர் ஒரு பாட்டா ஃபோட்டோ எடுப்போம், ஆ அனுப்பிவிடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி.
எப்படின்னு ஜம்முன்னு இருக்கு, பரவாயில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எனக்கு வேண்டாம்,
எந்த ஊர் இது?
இல்லை, நம்ம டீம்.
பாலமுருகன் சாருக்காக வேண்டி மட்டும்தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம் ப்ரோக்ராம், பார்த்துக்கங்க.
இங்கே தானா?
ஆமாம்.
இல்லைன்னா வந்திருக்க மாட்டோம்.
சம்மர் தானா?
சொல்லுங்கள் ப்ரோக்ராம் சொல்லுங்கள்.
எப்படி சொல்லணும்?
என்ன?
நிகழ்ச்சி இன்னைக்கு நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க என் என் தம்பி.
மக்கள் எப்படி சொல்லிட்டு போனாங்க?
ஆமாம் ஆமாம் ஆ
வேறு எப்படி சொல்லணும், சொல்ல தெரியல.
ஆ அவருக்கு பேசவே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். சரியா? போன டைம் வந்திருந்தோம், அதே மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஜம்முன்னு இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் வரோம். ஓகே, இப்போ நாங்கள் சோறு திங்க போகிறோம். Bye bye friends, tata bye சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க சிம்ரனை வந்து ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். டட டட டன்.
சிம்ரன் ரொம்ப நொந்து நூலாகி போயிருக்காங்க.
ஆமாம்,
ஏன் யார் எதுக்கு?
செல்வகுமார் அண்ணா டாட்டர் வந்திருக்காங்க பாருங்க. டடன்.
நல்ல செல்ல குட்டி, படிப்பாளி, அறிவாளி.
படி படிப்பாளி உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கா, படிச்சுட்டே இருக்கா. நான் எழுதி எழுதி கொடுக்கலாம்னு நினச்சேன்.
இங்க வரவன் தான் கண்ணில் ஏதோ விழுகுது.
டீச்சர் யாசோ அவளாம், அதனால் அவளே உட்காந்து படிக்கா. சொல்லு, ஏதாவது சொல்லு, நான் ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லிட்டு போ.
இப்போ இவர் எழுதி கொடுத்தாருன்னா ஸ்கூலில் போய் நான் தான் திட்டு வாங்கணும். அதனால தான் நானே எழுதிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
வேலையை பார் போ.
நான் வேலையை பார்க்க போல, சாப்பாடு எடுக்க போறேன்.
Super nice. Okay friends, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா செல்வகுமார் அண்ணாவை பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு புது கார் ஒன்று வாங்கியிருக்காரு பார்த்துக்கோங்க. சரியா? டட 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 டன்.
புது கார் வாங்கியிருக்காங்க. அதில் முன்னாடி ஒரு சூளம் வச்சுருக்காங்க. அந்த சூளத்துக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் வச்சுருக்கீங்க. எங்களுக்கு எப்போ ட்ரீட் வைப்பீங்க?
வச்சுருவோம். பேமெண்ட் வாங்குவோம்,
புது கார் வச்சு வாங்கியிருக்காங்க செல்வகுமாரனா, எங்களுக்கு ட்ரீட் வைக்க மாட்டாங்க. What is this?
சம்பளம் வாங்க தீட்டு வைக்கிறோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே, சம்பளம் வந்தோன்னே எங்களுக்கு ட்ரீட் வச்சுருவாங்களாம். ஓகே, எனக்கு பொம்மைக்கரன் ஜூஸ்.
எஸ் எஸ்.
ஓகே, அக்கா எங்க?
அக்கா பின்னாடி வராங்க.
டட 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 டன். எல்லா இடத்தையும் ஆக்கியபை பண்ணியாச்சுங்க பாருங்க. எங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் தந்துட்டாங்க. சோலி முடிஞ்சு. சிஸ்டர் அவ காணலை, உங்கள் வீட்டம்மாவை காணலை. அச்சோ, உங்கள் மம்மிங்க?
வித்தியா எடுக்கிறாங்க, வித்தியா எடுக்காங்க.
மம்மி உள்ள மேக்கப் அடிச்சுட்டு இருக்காங்க.
அப்படியா? ஓகே, செல்வகுமார் அண்ணா சொல்லுங்க.
ஏ எப்படி பாட்டி ஆறு வேணா பிடிச்சவனே ஏன்டா
சொல்லுங்க, ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க.
இதுக்கு மேலே எப்படி நான் சொல்கிறது, என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல.
இவர் கார்த்திலாம் கிடையாது. சொல்லி கொடுங்க.
அது வரலாம்
மேக்கப் ஒழுங்கா அடிக்க அழிக்காம வச்சிருக்கீங்க.
வாழ்க்கைங்கிறது பட்டு
எல்லாம் ஓடிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம்.
பைத்தியம்.
ஆமாம்,
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
செல்வகுமார் அண்ணா வெரைட்டி செம்மையாக பயங்கரமாக போடுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு யாருக்காவது வெரைட்டி வேணும் அப்படின்னா செல்வகுமார் அண்ணா காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆ எஸ்
அவரை காண்டாக்ட் பண்ண முடியல என்கிட்ட சொல்லுங்கள், நான் அவருக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன்.
டெஃபினெட்லி எஜ்ஜகா
ஓகே, அவர் ஃபோன் நம்பர் நான் கீழே உங்களுக்கு போட்டு விட்றேன், எடுத்துக்கங்க.
எஸ்
செல்வகுமார் அண்ணாவான்னு கேட்டுக்கங்க.
coming on the way.
Okay. ம்,
வேறு என்ன செய்யணும்?
வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
தொப்பியை கழட்டிட்டு பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சும்மா இருப்பா, கொன்றுவேன் நீ.
அவர் வந்து ஹ ஹ முடி நிறையா இருக்கிறதுனால அதை கொண்டை போட்டு வச்சுருக்காரு.
சட்டை எல்லாம் இவர் சொல்லுவார், எனக்கு தெரியலன்னு என்ன சொல்கிறேன்னு தெரியல.
உனக்கு ஆர்குல
தெரிலையா?
எஸ் ம்
ஓகே, ஓ ஓகே. அவர் கொஞ்சம் ஷையாக இருக்கிற ஒரே காரணத்தினால நம்ம அப்புறமா பேசுவோம்.
எஸ் ஓகே போய் சாப்பிடு.
சாப்பிட்டீங்களா? ஸோ நம்ம இப்போ சாப்பிட போவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கு கதை தூரம் வண்டி ஏறியா போவோம்.
போய் சீக்கிரம் சாப்பிடுங்க,
ஏ லைட்
டடா.
குழம்பு.
எரியுமே, சாவி போட்டால் லைட் எரியுமோ?
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயண்ணா வந்துக்கிட்டு இருக்காங்க. கரகம் விஜயண்ணா அவங்க பக்கத்து ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜோதி அக்கா வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் நம்ம பார்த்துருவோம். என்ன ஆடியன்ஸ்? ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து பசங்க வந்து கெட்டிக்கிட்டு இருக்காங்களே. யார் கெட்டுறா அப்படின்னா டட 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 டன் டட டட. ஓப்பனிங்கே உன் மூஞ்சாதான் காமிச்சேன். நம்ம ஆடியோ பாய்ஸ் பார்த்துக்கோங்க. டட டடன் டன் கருப்பசாமி கரெக்டா? இந்த ஏற்கனவே செத்து பொறுக்குன்னு இருக்கு, அவ்வளோதான் சோழி முடிஞ்சிடும், செத்து பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட் நேரத்தில் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடாதீங்க, என்ன ஜல்பு பிடிச்சிக்கிட்டோம். சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கூட்டெல்லாம் போயிடுச்சுங்க. அழகாக இருக்கா? டட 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 டன். சாப்பிட போமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போவோம். பை. டடா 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 டடா. உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆளை நான் காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க friends, this is my daughter. பார்த்துக்கோங்க.
ஏன்னா அவன் பின்னாடி இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், எடுக்கிறதே தெரியல.
ஆ ஜோதி அக்கா வந்திருக்காங்க, பார்த்துக்கோங்க. டடா டடா டான். அவங்கள்ட்ட சொல்லி விட்ருக்கேன், ப்ரோக்ராமை முடிச்சுட்டு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
புதுசா நேம் வச்சிருக்கேன் மம்மி எனக்கு.
ஸோ ஏ எங்களுக்காண்டி நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காண்டி வந்திருக்காங்க. அப்படிதானே? அப்படி சொல்லுங்க, அப்பதான் சொல்லுங்க.
ஆமா, அப்படிலாம் இல்ல, பொய் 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 பொய்.
ஸோ நீங்கள் சொல்லுங்க உங்க
ம் பக்கத்துலனா பக்கத்துல இல்ல, ரெண்டடி தூரம் தான் அந்த ஸ்டேஜ்.
ம் எஸ்,
இங்க உள்ள பாட்டெல்லாம் அங்க கேட்டுச்சு, அங்க உள்ள பாட்டெல்லாம் இங்க கேட்டுச்சு.
ஆக்சுவலாக வந்து என்னன்னா, ஜோதிகா வந்து ஒரு சிங்கர். ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள ஸ்டேஜில் பார்க்கும்போது சிங்கராக தான் பார்த்தேன். அப்படியே அவங்க வெள்ளி கண்ணை வச்சு அப்படி பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்படியா?
அப்படி டான்ஸ் கொளுத்தி விட்ருவாங்க பார்த்துக்காங்க. என்றும் பதினாறு தான் ஜோதி அக்கா. ஸ்டேஜில் நீங்கள் பாருங்க, பயங்கரமாக
தெரியும்.
சூப்பரா ஆடுவாங்க.
இருக்கும், பயங்கரமாக ஆடுவாங்க. அப்படி பறக்கும், ஸ்டேஜே பறக்கும். சூப்பராக ஆடுவாங்க, பாட்டும் சூப்பராக படிப்பாங்க. டூ இன் ஒன் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பாட்டு பாட்டு கச்சேரினாலும் எங்களை புக் பண்ணலாம், டான்ஸ் கச்சேரினாலும் எங்களை புக் பண்ணலாம்.
மல்டி டேலண்ட். ப்ரமோஷன் முடிஞ்சு
எங்ககிட்ட ஆள் இருக்கு, வாங்க.
வாங்க.
Okay friends,
வாடா வாடா இழுத்துட்டான். அவ்வளவுதான்.
this is my daughter. சொல்ல எத்தனை வாட்டி சொல்ல சொல்லு, ஏதாவது சொல்லு.
மம்மி என் பேர் என்னன்னு கேளு.
ம் உங்கள் பேர் என்ன?
கெலரி.
கிளறியா?
என்னது கெலரியா? மம்மி குத்திருவேன்.
இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏதாவது சொல்லு.
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
அழகா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கா?
இந்த ட்ரெடிஷ்னல் சுடிதார் சூப்பர் நைஸ், பட்டு சேரீ மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு.
அது வந்து எடுத்து தைச்சது, துணி எடுத்து ஸ்டிச்.
அப்படியா? ஸோ மெட்டீரியல் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து தைச்சிங்கன்னா, ஆ ஓகே பாய், பார்ப்போம். ஆ சரிம்மா. ம் அப்புறம் வந்து கை வலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பேசிட்டு இருந்ததே மறந்துட்டா.
என்ன சொன்னோம்? நீங்களும் இந்த மாதிரி சுடிதார் வேணும்னா கடையில் போய் எடுத்து தைங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ நம்ம சோறுத்துங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வயிறு பசிக்குது. சோறு நம்ம போயிட்டு ஏதோ சாம்பார் என்னமோ இருக்கான், போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வருவோம். சரியா?
சாப்பாடு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியம். நான் விஜய் நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோபி மாமா வந்திருக்காங்க.
இந்த வாரேன், ஒரு சின்ன விஷயம், இப்போ வந்துடுறேன்.
நம்ம அக்கா வந்திருக்காங்க, செல்லகுமாரனோட ஒய்ஃப்.
நான் தான் நான் தான்.
அவங்க தான் அவங்க தான். ஆ வரேன்.
சாப்பிட வரீங்களா இல்லையா?
இந்த வரமுல
வாங்க விஜயன், வாங்க சாப்பிட போவோம்.
ம், வாங்க வாங்க விடு.
வாங்க செல்வகுமார் ப்ரோ.
போடணும்.
சட்டியை வலிக்காங்களா அண்டாவை?
வாங்க.
இவங்க யாருன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பே கிடையாது.
எனக்கு தெரியாது.
சொல்லலாமா வேண்டாமா? சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லி ஒன்றும் இல்லை.
ஸோ சிவகாசி ஸ்ரீ அப்படி என்றால் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும்.
அப்படியா?
தெரியாது. Because வந்து அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, அவங்க கெட்டப்புக்கு கெட்டப்பில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இங்கே இருக்க மாட்டாங்க.
ம். ஆ ஆ
இப்படி இருக்கிற மாதிரி கெட்டப்பில் இருக்க மாட்டாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஆயிடுவாங்க. மேக்கப் அடித்தா அப்படி பயங்கரமாக ஆயிடுவாங்க. ஸோ நான் சொல்ல மாட்டேன், நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் மீட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
அப்போ நாங்கள் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம்.
சாப்பிடு.
ஓகே,
ரிலீஸ் பண்ணுறோம்.
என்ன சோத்துல சாப்பாடா?
இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிட்டுட்டு வருவோம்.
ஐயோ, நான் எதுவுமே போடலையா? என்னடா சோத்துல சாம்பாரா? விஸ்வா வீட்ல சாப்பிடணும் கிடையாது, விளையாடாத வா.
அவன் தான் மஞ்சோறு தும்பான். முட்டை முட்டை பிரியாணி.
மம்மி ஏன் இவ்வளவு கிளாமரா இருக்கு?
Sorry friends. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னா சோறு திங்க போகிறோம், சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம். அங்கே என்ன நடக்கு பாருங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. மதியம் போட்ட பிரியாணி.
என்ன எடுக்கல? தேன் சிட்டுக்குருவி.
ஒரே ஊட்டி விடுதலா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாமா கூட யாராச்சும் ஒரு ஆள். ஏ விக்கி, எதுக்குமா? அவன் ஏற்கனவே வாயில
எனக்கு ஒரு வாய் தாங்க பார்க்க முத்துலட்சுமி அக்கா.
இல்ல, அவன் வாயில வச்சிருக்கான். நான் கொடுக்கறது இவன் வாயில இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறா. இவதான் எப்படி சொல்ல சாப்பாடு நல்லா இல்லைன்னு கேட்டுருவல்ல.
முட்டை பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெளு வெளுன்னு வெளுக்காங்க. இதான் இவங்க இவங்க தான் இவங்க இவங்களுக்கு இதான் வேலை.
சென்சார் ப்ராப்ளம். சாரி ப்ரோ, தெரியாம பேசிட்டேன். இதான் வேலை.
சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. ஏய் டாக்டர், எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? யார் சமைச்சது சொல்லு.
வார்த்தை வராத அளவுக்கு நல்லா இருக்கு. அம்மா.
ம் கேட்டு
ஒரிஜினல் அம்மா. இது டூப்ளிகேட் அம்மா.
சரி, ஆனால் வயிறு ஃபுல்லாயிட்டு. பாய்.
இரு ப்ரோ, இரு ப்ரோ. உனக்கு வேணுமா? கொஞ்சம் தான் வச்சிருக்கேன். எவ்வளவு பெரிய வாய்.
எம்மா பெரிய வாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். பாய்.
See you tomorrow.